தொழிலாளர் நல வாரியத்தில் வழங்கும் பென்ஷனை ரூபாய் மூன்றாயிரமாக உயர்த்தியும் நிலுவையில் இல்லாமலும் வழங்க கோரி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனு கொடுக்கப்பட்டு தொடர்ந்து கைகளில் பதாகைகளை ஏந்தி கொண்டு பெண் தொழிலாளர்கள் சங்கம் மாநில தலைவர் சுஜாதா மோடி அவர்கள் தலைமையில் கோரிக்கைகள் விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று போராட்டம் நடைபெற்றது. பெண் தொழிலாளர்கள் சங்கம் என்பது சாதி, மதம், இனம் மற்றும் அரசியல் கட்சி சாராத சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பூர் ஆகிய ஐந்து மாவட்ட அளவில் வீட்டு வேலை, கட்டுமானம், தையல், சிறு வியாபாரம் என கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்தியில் தொழிலாளர்களின் நியாயமான கூலிக்காகவும் சட்ட ரீதியான சமூக பாதுகாப்பிற்காகவும் போராடி வரும் தொழிற்சங்கமாகும். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தொழிலாளர்களுடன் இணைந்து போராடியதின் விளைவாகத்தான் தொழிலாளர் நல வாரியங்கள் உருவாக்கப்பட்டன. தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு அறுபது வயது பூர்த்தி அடைந்தவுடன் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மட்டும் பென்ஷன் தொகையாக வழங்கப்படுகிறது. இன்றைய வாழ்வாதாரத்திற்கு மிகவும் குறைந்ததே. இருப்பினும் பென்ஷன் என்பது வேலையில் இருந்து ஓய்வு பெறுவதால் வருமான ஆதாரம் இல்லாமல் ஓய்வூதிய என்பது முதியவர்களின் வாழ்வாதாரத்திற்கு ஒரு நிலையான வருமானத்தை அளித்து பொருளாதார தேவைகளை ஓரளவிற்கு பூர்த்தி செய்து உதவுகிறது. ஓய்வூதியம் பெறுவதன் மூலம் முதியவர்கள் தங்களின் மருத்துவம், உணவு போன்ற அடிப்படை தேவைகளுக்கு மற்றவர்களை சார்ந்து இருப்பதை குறைத்து சுய சார்புடன் வாழ முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. இதற்காகத்தான் இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு மனுக்களை கொடுத்து உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டு தொடர்ந்து இப்படிப்பட்ட நலவாரிய பென்ஷனை பிரதி மாதம் பத்தாம் தேதிக்கும் வழங்க வேண்டும் என்றும் பென்ஷன் தொகையை ரூபாய் மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்தி ஐம்பத்தி ஐந்து வயதிலேயே வழங்க வேண்டும் என்றும் தொழிலாளர் நல வாரியத்தில் வழங்கும் பென்ஷன் தொகையை நிலுவை இல்லாமல் உடனடியாக வழங்க வேண்டும். அறுபது வயது பூர்த்தியானதும் கடைசி புதுப்பித்தல் இல்லை என்றாலும் பென்ஷனை வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி பத்திற்கு முன்பு பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு பிறந்த தேதிக்கான ஆவணமாக தொழிலாளர் நல வாரிய அட்டையை மட்டுமே ஆவணமாக வைத்து பென்ஷன் வழங்க வேண்டும். தொழிலாளர் நல வாரியத்தில் கட்டுமான தொழிலாளர்களைப் போல மற்ற தொழில்களுக்கும் நல நிதியை ஒதுக்க வேண்டும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் நலத்திட்ட உதவி தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். பென்ஷனுக்கான விண்ணப்பங்களுக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கொடுக்கப்பட்ட கையில் பதாகைகளை ஏந்தி கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த நிகழ்ச்சியில் பெண் தொழிலாளர்கள் சங்கம் மாநில தலைவர் சுஜாதா மோடி, மாநில பொருளாளர் என் சந்தனமாரி, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஆர் சரஸ்வதி, திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் we Sangeetha, S balcony, Tiruvallur மாவட்ட துணை செயலாளர் டி வேணி, திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் என பலர் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி வரைக்கும் நானூறுரூவா இருந்த பென்ஷனு பத்து வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் அது ஆயிரம் ரூபா மாத்தினாங்க. இப்போ அந்த ஆயிரத்தி இரநூறு அப்படின்றதே ரொம்ப கம்மியான தொகை தான். அந்த தொகையை பார்த்தீங்கன்னு சொன்னா மாசம் மாசம் வர்றது கிடையாது. நாலு மாசம் அஞ்சு மாசம் அப்படின்னு சொல்லி தான் வருது. அப்படி வந்தாலும் கம்மியாகவும் போடுறாங்க அந்த பணத்தை. ஆயிரத்தி இரநூறு போடாம அதை குறைச்சு போடுறாங்க. இன்னொன்னு வந்து நம்ம பென்ஷனுக்காக அப்ளை பண்றோம், அது அப்ரூவ்ட் ஆகுறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது. அப்ரூவ்ட் ஆனதுக்கு அப்புறமும் அப்ரூவ்ட் ஆன தேதியில இருந்து பென்ஷன் கொடுப்போம்னு ஜிஓ சொல்லுது. ஆனா பென் அப்ரூவ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சும் கூட பென்ஷன் போடாம இருக்காங்க. அப்படி போட்டாலும் அந்த மாசத்துக்கான பென்ஷனை மட்டும்தான் போடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. பென்ஷன் வந்து ஆயிரத்தி இரநூறு இரநூறுன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. விலைவாசி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு ஏறிக்கிட்டே போகுது. ஆனா வந்து இந்த பென்ஷன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. பென்ஷனை வந்து மாசம் மூவாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அந்த மூவாயிரத்தை மாசம் மாசம் கரெக்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். உரிமை தொகைன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கரெக்டா வந்துருது. பதினஞ்சாம் தேதின்னு சொல்றாங்க, பதினஞ்சாம் தேதி கரெக்டா வந்துருது. ஆனா இது சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வர்ற இந்த பென்ஷனு கரெக்டா வர்றது கிடையாது. இது எவ்வளவு முக்கியன்றது அரசுக்கும் தெரியும். அதனால கரெக்டா அந்த ஒரு குறிப்பிட்ட தேதி பத்தாம் தேதினா பத்தாம் தேதிக்கு அந்த பென்ஷனை போடுங்க, மாசம் மாசம் போடுங்க, மூவாயிரம் ரூபாய் உயர்த்தி போடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க கோரிக்கை வச்சோம்.
உங்க பேர் என்ன மேடம்?
சுமதி, பெண் தொழிலாளர் சங்கத்தோட செயலாளரா.
என்னவா இருக்கிறீங்க? என்ன என்னாச்சுமா சொல்லுமா, அப்படியே நீ சொல்லு.
நாங்கள் பெண் தொழிலாளர் சங்கத்திலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய தொழிற்சங்கம் வந்து மாநில அளவிலான தொழிற்சங்கம். இன்றைக்கி திருவள்ளூர் மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியருக்காக ஆட்சியர் அலுவலகத்தில் பென்ஷன் வர மாட்டேங்குது. தொழிலாளர் நல வாரியத்தின் கீழ் வர்ற சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வர்ற பென்ஷன் வந்து தொழிலாளர்களுக்கு கரெக்டாக வர மாட்டேங்குது. மாதம் மாதம் வர மாட்டேங்குது. போடுறதே பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு தான். இன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு ஆயிரத்தி இரநூறு அப்படின்றது ரொம்ப கம்மி. ஆனால் அந்த ஆயிரத்தி இரநூறுமே வந்து மாதம் மாதம் வர்றது கிடையாது. மூணு மாதம் நாலு மாதம் கழித்து வருது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த ஆயிரத்தி இரநூறு பத்தாது, பென்ஷனை வந்து மூவாயிரமும் உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எப்படி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கரெக்டாக வருதோ அதே மாதிரி இந்த தொழிலாளர் நலவாரியத்தின் கீழ் வர்ற பென்ஷனை பத்துன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தேதியை ஃபிக்ஸ் பண்ணி அந்த பத்தாம் தேதிக்குள்ளே கரெக்டாக அவங்களுக்கு பென்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து அறுபது வயசு வரைக்கும்லாம் வேலை செய்ய முடியல இப்போ உள்ள காலகட்டத்தில். அதனால பெண் தொழிலாளர்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுலேயே வந்து பென்ஷனை வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்கோம்.
பென்ஷன் வந்து அப்ளை பண்ணி அப்ரூவ்ட் ஆகிறதுக்கே ஒரு வருஷம் ஆகுது. ஏன்னா நம்ம தொழிலாளர் நலவாரிய கார்டு வாங்கும் போதே எல்லா ஆவணமும் வாங்கிடுறாங்க. இப்போ ஆன்லைன் டிஜிட்டல்னு சொல்கிறாங்க, அதில் எல்லா ஆவணமே வாங்கிடுறாங்க. ஆனால் பென்ஷனுக்கு அப்ளை பண்ணும்போது நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுறோம் வெரிஃபிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்தை கடத்துறாங்க. அப்ரூவ்டு ஆனதுக்கு அப்புறமும் ஒரு வருஷமாக பென்ஷன் வரமாட்டேங்குது. ஆனால் ஜியோவில் வந்து அப்ரூவ்ட் ஆன தேதியிலேருந்து பென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜியோ இருக்குது. ஆனால் அந்த ஒரு வருஷத்துக்கான இல்லை ரெண்டு வருஷம் கூட பென்ஷன் வராமல் போட்டாங்கன்னு சொன்னால் அந்த மாதத்துக்கான பென்ஷனை மட்டும்தான் போடுறாங்க. எங்களுடைய முக்கியமான கோரிக்கை பென்ஷனை மூவாயிரமும் உயர்த்தி கொடுங்க. கலைஞர் உரிமை தொகை மாதிரி குறிப்பிட்ட தேதிக்குள்ளே மாதம் மாதம் கரெக்டாக கொடுங்க. இப்போ ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே பெண் தொழிலாளர்களுக்கு பென்ஷனை போடுங்க. மாதம் கரெக்டாக அந்த பென்ஷன் அந்த தேதிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பென்ஷனுக்கு அப்ளை பண்ணோன்னா உடனே அப்ரூவ் கொடுங்க. அப்ரூவ் கொடுத்த மாதத்துலேருந்தே பென்ஷனை போடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பெண் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கி கோரிக்கை வச்சு மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திச்சிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். எங்கள் பேர் சுமதி, பெண் தொழிலாளர் சங்கத்துடைய செயலாளர்.